இப்போ யார் வீட்டில் முந்தியெல்லாம் வீட்டு வீடாக எல்லா குடும்பத்துலேயும் எல்லா கேமும் விளாடுவாங்க ஒன்று கூடி. இப்போ எல்லாம் ஃபோனை பார்க்கவே நேரம் பத்தலைன்னு இருக்காங்க. அந்த ஒரு சூழ்நிலையில் இந்த கேம் வச்சது எங்களுக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. எல்லாரையும் பார்க்கணும், பழைய பாரம்பரிய விளையாட்டுகளையெல்லாம் இன்னும் அதை நினச்சி கூப்பிட்டதுக்கு ரொம்ப நான் முதல்ல நன்றி தெரிவிக்கிறேன். எல்லா மக்களையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த உலகத்தில் இவ்வளோ கம்ப்யூட்டர் காலத்தில் இவ்வளோ பேர் இங்கே அந்த விளையாட்டு விளையாட வர்றதை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பல்லாங்குழி விளையாண்டோம் இன்னைக்கு. அந்த பல்லாங்குழினா என்னன்னே தெரியாது பிள்ளைகளுக்கு. அப்படி ஒரு விளையாட்டு இருக்கான்னு இப்போ ரொம்ப பிள்ளைகளுக்கு தெரியும். அதனால இந்த விளையாட்டு விளையாட வச்ச எல்லாருக்கும் ரொம்ப thanks.
எனக்கு இந்த விளையாட்டு ரொம்ப பிடிச்சமான ஒரு விளையாட்டு. அது பேப்பரில் அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. எங்கள் சித்தி தான் அதை கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தோம் அந்த கேமுக்கு. இங்கே வந்து பார்த்தா எங்கள் வயசுக்காரங்க தான் நிறையா இருக்க மாதிரி தெரியுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்களெல்லாம் எனக்கு பார்க்க. அது காரணம் எங்களோட விளையாட்டு ஈடுபாடு. அந்த காலத்தில் நாங்கள்லாம் வந்து வெயில்லையும் விளையாடுவோம், வீட்டுக்குள்ளேயும் விளையாடுவோம். இன்டோர் அவுட்டோர் கேம் மாதிரி. இது one of the indoor game. ஆனால் இந்த கேமில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து மென்டலாக நிறைய கற்றுக்கலாம். ஒன்று, அவங்களுக்கு வந்து தோல்வினா என்னன்னு முதல்ல தெரியணும். ஒரு கேம்னா அது வெற்றி தோல்வி இருக்கிற வேண்டிய உள்ள கேம் தான் அது. எனக்கு எல்லா நேரம் நான் ஜெயிக்கணும், தோல்வியே நான் ஃபேஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு இந்த காலத்து பிள்ளைங்களோட தாழ்வு மனப்பான்மை, அந்த டெண்டன்சி ஆஃப் சூசைடு, இதெல்லாம் ஓவர் கம் பண்ண அந்த காலத்தில் சின்ன வயசுலேருந்தே ட்ரெயின் பண்ண நிறையா விளையாட்டுகள் இருக்குது. அதில் ஒன்று பல்லாங்குழி. இதை ஏற்பாடு பண்ண மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப நன்றி.
தமிழர்கள் விளையாட்டிலும் கூட வெளியில் விளையாண்டாலும் சரி, வீட்டிற்குள் விளையாண்டாலும் சரி, அறிவுத்திறனுடன் தான் விளையாடி கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பதற்கு தமிழக பாரம்பரிய விளையாட்டுக்கள் மிகவும் சிறந்த ஒன்று. தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு அருங்காட்சியகங்களில் மே மாதங்களில் தமிழக வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்யும் வகையில் தமிழ் மக்களினுடைய மண் சார்ந்த விளையாட்டுக்கள், மண் சார்ந்த பொழுதுபோக்கு அம்சங்களை மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கில் பலகட்ட திட்டங்களை வகுத்து அதனுடைய தொடர்ச்சியாக கூட சமீபத்தில் மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு அருங்காட்சியகம் என்ற ஒன்றை தோற்றுவித்ததோடு மட்டுமல்லாமல் தற்பொழுது 20 கோடி ரூபாய் மதிப்பில் உள்ள தமிழக பண்பாட்டு பாரம்பரியங்களை ஒரு கலை பொக்கிஷங்களாக மாற்றும் வண்ணத்தில் ஒரு அருங்காட்சியகத்தை இதே மதுரை மாவட்டத்திற்கு இடையப்பட்டிக்கு பக்கத்தில் உருவாக்கியிருக்கிறார்கள் என்றால் அது தமிழர்களுடைய மண் சார்ந்த போட்டிகளையும் விளையாட்டுகளையும் இந்த உலகிற்கு எடுத்து சொல்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஒரு அருமையானது ஒரு திட்டம். அதனுடைய தொடர்ச்சியாக மதுரை மாவட்ட அரசு அருங்காட்சியகத்தில் இந்த தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகள் தொடர்பான பல்லாங்குழி, தாயம், கிட்டிப்புல், நொண்டி மற்றும் கோழிக்குண்டு போன்ற விளையாட்டுக்களை தொடர்ச்சியாக 6 நாட்கள் மதுரை அரசு அருங்காட்சியகம் மக்களுக்காக நடத்துகிறது. இன்றைய காலகட்டங்களில் நாம் விளையாடக்கூடிய தமிழர்கள் விளையாடிய விளையாட்டுகள் தான் பலதரப்பட்ட பெரிய விளையாட்டுகளாக மாறியிருக்கிறது. அவற்றில் இன்றைய பல்லாங்குழி என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக சொல்லலாம். தாயம் என்பது செஸ்ஸாக மாறியிருக்கிறது. கிள்ளித்தட்டு என்பது இன்றைக்கு கிரிக்கெட்டாக மாறியுள்ளது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா நொண்டி என்ற ஒரு விளையாட்டு மிகப்பெரிய அளவில் பாப்புலரான ஒரு விளையாட்டு. அதனுடைய தொடர்ச்சி தான் கீழடியில் கூட பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்ட வட்டச்சில்லுகள், நொண்டிக்கு விளையாடப்படக்கூடிய காயின்கள் நமக்கு 500க்கும் மேற்பட்ட வட்டச்சில்லுகள் கிடைத்திருக்கிறது என்றால் கீழடியில் ஒரு மிகச்சிறந்த பண்பாட்டு பாரம்பரியமிக்க மக்கள் வாழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதனை என்னுடைய தொடர்ச்சியாகவும் இங்கு நொண்டி என்ற விளையாட்டும் நாம் இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதுவும் ஒரு நாள் இங்கே விளையாடப்படுகிறது. தட்டாங்கல் என்பது மற்றொரு விளையாட்டு. தட்டாங்கல் என்பது தம்முடைய மனநிலையை ஒருநிலைப்படுத்தி தன்னுடைய இலக்கை அடைவதற்கான முயற்சியில் விளையாடப்படக்கூடிய ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டும் நாளை 12ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளது. இவ்வாறாக தொடர்ச்சியாக ஒரு 6 நாட்கள் அரசு அருங்காட்சியகம் தமிழக பாரம்பரிய விளையாட்டுக்களை முன்னெடுத்து செல்கிறது. இதற்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கிறது என்பதற்கு இன்றைய விளையாட்டுப் போட்டிகளே ஒரு சிறந்த சான்றாக அமைகிறது.